ஹாய் ஹலோ நண்பர்களே, எல்லாருக்கும் வணக்கம். நான் தான் உங்கள் நான் Lalitha, இவங்க சூர்யா. நான் வந்து இப்போ பாப்பா வீட்டுக்கு வந்திருந்தேன். நிறைய கோவிலுக்கெலாம் போயிருந்தோம், ஓகேங்களா. எல்லாமே முடிச்சுட்டு திருவண்ணாமலை, அப்புறம் வந்து நிறைய கோட்டை, என்ன கோட்டை அது,
வர வழியில் அப்படியே செஞ்சி கோட்டை அதெல்லாம் பார்த்துட்டு வந்தேன்.
செஞ்சி கோட்டை, ராஜா ராணி அது பார்த்துட்டு அப்புறம் பெருமாள் கோவிலுக்கெலாம் போயிட்டு நான் வந்து இப்போ நான் சென்னை கிளம்புறேன், ஓகேங்களா.
அப்புறம் பெருமாள் கோவில். நான் ரொம்ப ஃபீலிங்ஸாக இருக்கேன். ரொம்ப ஹாப்பியாக இருந்துச்சு ஃப்ரெண்ட்ஸ் ரியலாகவே.
எனக்கு ரொம்ப சந்தோஷம்.
ஏன்னா அவங்க ஃபேமிலியெல்லாம் விட்டுட்டு எனக்காக வந்து டைம் ஸ்பெண்ட் பண்ணி, நானுமே எங்கேயுமே வெளியே போக மாட்டேன் மோஸ்ட்லி, ஃப்ரெண்ட்ஸ் வந்தால் மட்டும்தான். ஸோ என் கூட ரொம்ப ஒரு சந்தோஷமாக எல்லாமே அட்ஜஸ்ட் பண்ணிக்கிட்டே இருந்தாங்க. எனக்கு அது ரொம்ப ஹாப்பியாக இருந்துச்சு. என் வீட்டில் என்ன இருக்கோ அது எல்லாமே.
அட்ஜஸ்ட்லாம் பண்ணிக்கலைங்க, நம்ம வீட்டில் இருக்கிற மாதிரி தான் இருந்தோம். இது என்ன அட்ஜஸ்ட் பண்ணிக்கிறது? என் வீட்டில் என்ன, நான் என்ன பெரிய,
இல்லை ஃப்ரெண்ட்ஸ், நிறைய பேர் நான் கடந்து வந்திருக்கேன், ஓகேங்களா. இது சரியில்லை, அது சரியில்லை, க்ளீனாக இல்லை, அந்த மாதிரிலாம் நிறைய நான் பார்த்துருக்கேன். அதனால சொல்கிறேன்க்கா என்னோட அனுபவத்தை, சரிங்களா. எனக்கு அது ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. ஸோ அதுக்கப்புறம் இன்னும் ரெண்டு விஷயம் சொல்லிக்கிறேன். அவங்க வந்து எனக்கு சொல்லி கொடுத்தாங்க, நீ நல்லா வரணும்டா, இந்த மாதிரிலாம் பண்ணு அப்படின்னு. யாரும் அவ்வளோ சீக்கிரம் அவங்களோட சீக்கிரத்தை சொல்லி கொடுக்க மாட்டாங்க. அதெல்லாம் எனக்கு சொல்லி கொடுத்தாங்க. அது எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருந்துச்சு உண்மையாலுமே. எனக்கு இன்னி வரைக்கும் நான் மீடியாவில் இருக்கேன், எப்படி ஃபோனை வச்சு கேமரா எடுக்கணும்னு தெரியாது, எப்படி பண்ணணும்னு தெரியாது. நிறைய பேர் நீங்களே கமெண்ட் பண்ணியிருக்கீங்க, எம்மா டான்ஸ் ஆட தெரியாம எம்மா ஆடுறீங்க நீங்க. இப்போதான் எனக்கு சொல்லி கொடுத்துருக்காங்க. இனிமேல் கொஞ்சம் கொஞ்சம் பிக்கப் பண்ணுறேன், கண்டிப்பாக பண்ணுறேன்.
எனக்கு டான்ஸ்லாம் தெரியாதுங்க. ஏதோ நான் வரத ஒரு ஃப்ளோவில் பண்ணேன், எனக்கு தெரிஞ்சதை பாப்பாவுக்கு சொல்லி கொடுத்தேன், அவ்வளோதாங்க.
ஏன்னா அவங்க சினி ஃபீல்டில் 15 வருஷம் இருக்காங்கல்ல ஃப்ரெண்ட்ஸ், அதில் லேர்ன் பண்ணதில் எதெல்லாம் இம்பார்ட்டண்ட்டாக அதை சொல்லி கொடுத்துருக்காங்க. எனக்கு அது ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு.
எனக்கு ரொம்ப சந்தோஷம்.
அடிக்கடி வரணும், நம்ம நிறைய இடங்களுக்கு போகலாம்.
கண்டிப்பாக கண்டிப்பாக
கண்டிப்பாக வந்து உங்கள் ஆதரவு கொடுக்கணும் ஃப்ரெண்ட்ஸ், அதுதான் ரொம்ப முக்கியம். நீங்கள் இல்லைன்னா நாங்கள் இல்லை, சரிங்களா.
கண்டிப்பாங்க.
ஸோ கண்டிப்பாக கூடிய விரைவில் அக்கா பார்த்தீங்கன்னா 5 லட்சம் சப்ஸ்கிரைபரோட.
நான் Lalitha யூடியூப் சேனலில் சப்ஸ்கிரைபர் எல்லாருமே பாப்பாவோட சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க, ஓகேங்களா.
பரவாயில்லக்கா நீங்கள்.
ஆல்ரெடி நாங்கள் வீடியோ போஸ்ட் பண்ணியிருக்கோம், அந்த சேனல் பார்த்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க.
ஆமாம்,
இன்னைக்கு ஒரு தடவை சொல்லிருங்க உங்கள் சேனலை உங்கள் வாயால்.
MS love PH அதாங்க சேனல்.
இவ்வளோதாங்க, ஈஸி தாங்க. அது அவங்க வாயாலே சொல்லணுங்கிறதுக்கு தான் நான் வந்து சொல்லல, ஓகேங்களா.
அதுதாங்க,
நான் Lalitha சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஓகேங்களா.
ஓகேங்களா.
எனக்கு ரொம்ப ஹாப்பியாக இருக்குது. இன்னைக்கு நான் வந்து ஊருக்கு கிளம்புறேன், ஓகேங்களா.
ஆமாம்
நிறைய கோவிலுக்குலாம் போகணும், அதுக்காக தான் வந்தோம்.
ஆமாம்
மெயினாக நாங்கள் ரெண்டு பேருமே பல கோவிலுக்கு போயிட்டோம். எல்லாருக்கூடயும் வீடியோ எடுத்தோம், ஃபோட்டோ எடுத்தோம்.
ஆமாம்.
ரொம்ப happy, jolly.
Happy, bye, thank you friends.
Okay, bye, thank you, tata.